வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ரிஷபராசி. ரிஷபராசி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப தெளிவாக சிந்தித்து செயல்படக்கூடியவங்க. அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இவங்க தேடி போகணுங்கிறதே இல்லை, அதிர்ஷ்டம் இவங்களை தேடி எப்பவுமே வரும். நல்ல காரியங்கள் பல செய்யக்கூடியவங்க, பல சாதனைகளை செய்யக்கூடியவங்க அப்படின்னு கூட இந்த ரிஷபராசி அன்பர்களை சொல்லலாம். அதே மாதிரி இந்த ரிஷபராசி அன்பர்கள் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டு இவங்க மாற்றிக்க மாட்டாங்க. இவங்களுடைய வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். சின்ன வயசுலேருந்து கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட வயது ஆக ஆக ஏதாவது ஒரு சாதனை, ஏதாவது ஒரு பேர் புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த ரிஷபராசி. இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை இந்த ரிஷபராசி என்பர்கள் சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நரசிம்மரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நரசிம்ம பெருமாளை போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சொல்லும்போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு வேண்டுங்க, கண்டிப்பாக நடைபெறும். மேலே ஸ்க்ரீனில் தெரிகிறது கூட ஒரு நரசிம்மர் ஆலயத்தில் எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வீடியோ காட்சி. இந்த நரசிம்மரையும் சோமேஸ்வரரையும் பக்கத்தில் பார்க்குறது அப்படிங்கிறது ரொம்ப அதிசயம். அப்படி ஒரு அற்புதமான ஆலயத்தில் எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வீடியோ காட்சி தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கு நரசிம்மர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நரசிம்ம பெருமானை போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். அதே மாதிரி சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா சிவபெருமானை போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோட வேண்டுங்க. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் ஏதாவது ஒரு சுப செலவு இந்த வருகின்ற வாரத்தில் நீங்கள் செய்வீங்க. வீட்டில் தடைபட்டு வந்த ஒரு காரியம், நீண்ட நாளாக இந்த காரியம் நடைபெறவே இல்லை, இந்த சுபகாரியத்திற்காக நம்ம ரொம்ப நாளாக போடா போராடிட்டு இருக்கோம், அது நடைபெறுமா நடைபெறாதா அப்படின்னு ஒரு கவலையில் இது வரைக்கும் இருந்திருப்பீங்க. அந்த சுபகாரியம் வருகின்ற வாரத்தில் வந்து கூடி வரப்போகுது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாங்குவீங்க. அதே மாதிரி நீண்ட நாளாக ஆசைப்பட்ட சொத்து வாங்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டவங்க கண்டிப்பாக இந்த வாரத்தில் நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. வியாபாரத்தில் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கொஞ்சம் மந்தமான நிலை இருந்தாலும் கூட நீங்கள் ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்பட்டு அந்த மந்த நிலையை மாற்றுவீங்க. வேலை செய்யும் இடத்துல நல்ல ஒரு பாராட்டு, நல்ல ஒரு முன்னேற்றமும் இந்த டைமும் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சக ஊழியர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. வியாபாரத்தில் நிறைய வாடிக்கையாளர்கள் இந்த டைம் வருவாங்க. அதனால் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். எக்காரணத்தை கொண்டும் வாடிக்கையாளர்கிட்ட வந்து கொஞ்சம் தடிமனான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். நிதானமாக இருந்தீங்க அல்லது பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். ஏன்னா இந்த டைமு வர்ற வாடிக்கையாளர் கூட எக்கு தப்பாக ஏதாவது பேசுவாங்க, கொஞ்சம் நிதானமாக நீங்கள் பேசுகிறது நல்லது. அதே மாதிரி இந்த ரிஷபராசி அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர் திடீர்னு ஏதாவது மருத்துவ செலவுகள் வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. ரிஷபராசி அன்பர்கள் செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானுக்கு விளக்கு போட்டு வேண்டிக்கிட்டு வாங்க. உங்களுடைய பிரார்த்தனை கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. எந்த ஒரு விஷயம் நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் நான் இதை செய்கிறேன், நீ எனக்காக ஏதாவது நல்லது செய்ப்பா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு செய்யுங்க. கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த ரிஷப ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ராசியில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கார்த்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது ஆத்மகாரகனான சூரியனோட நட்சத்திர அதிபதியாக கொண்டவங்க. அதே மாதிரி இந்த ராசியில பிறந்தவங்களுடைய ராசிநாதன் பார்த்தீங்கன்னா செவ்வாய். இந்த இவங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா எப்பவுமே கொஞ்சம் அதிர்ஷ்டம் கா இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி பல பேர்த்துக்கு வழிகாட்டியாகவும் இந்த ராசிக்காரங்க அதிகம் இருப்பாங்க. அதே மாதிரி வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவோட பார்வை ஆறு எட்டு பத்து ஆகிய இடங்களில் பதிவதனால வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வந்தாலும் பெரிய பாதிப்பு எதுவும் வராது. வேலை தேடுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். தொழிலில் நல்ல ஒரு வருமானமும் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா குருவோடைய பார்வை இருக்கிறதுனால சொத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இது வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். குலதெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்க வாரத்தில் ஒரு முறையாவது உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. ஒரு சில கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் புத்திரபாக்கியம் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
நண்பர்கள் மூலிமா நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா சுவாச பிரச்சனை, ரத்த அழுத்தம், சர்க்கரை இந்த மாதிரி ஏதாவது பாதிப்புகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது நல்லது. ஏன்னா இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு குருவால் சின்ன சின்ன சங்கடங்கள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த சங்கடங்கள் எல்லாமே வருகின்ற நாட்களில் விலக ஆரம்பிக்கும். பணம் வரது ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. ஒரு சிலர்லாம் வாடகை வீட்டில் இருந்திருப்பீங்க, சொந்த வீடு குடிபெயர்றதுக்கான யோகமெல்லாம் இருக்குது. இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சூரிய பகவானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சந்திரனை நட்சத்திர அதிபதியாகவும் சுக்கிரனை ராசிநாதனாகவும் கொண்டவங்க தான் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் பார்த்தீங்கன்னா நினைத்ததை சாதிக்கும் ஒரு முயற்சியில் இந்த டைம் ஈடுபடுவாங்க. அப்படி முயற்சியில் ஈடுபடுறதுனால நல்ல ஒரு பலன், நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா விரயம் கொஞ்சம் கட்டுக்குள்ளே வரும். ஜென்ம குரு கொஞ்சம் அலைச்சல் அதிகரிப்பார் என்றாலும் கூட லாப அதிபதி வருமானத்தில் பல வழிகளை உண்டு பண்ணுவார். அதனால் வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு வருமானம் நிறைந்த நாட்களை இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருமணம், குழந்தை பாக்கியம் இல்லாத இருந்தவங்க, வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதே மாதிரி குருவோட பார்வை ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய ஸ்தானத்தில் பதிவதனால உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை இது எல்லாமே சரியாகக்கூடிய காலகட்டம் இனி அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. பத்தில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் இனி உங்களுக்கு நெருக்கடியை கொஞ்சம் கொஞ்சமாக குறைப்பார். எதிரிகளால் இருந்த பிரச்சனையும் குறையும். லாபஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால வியாபாரத்தில் ஓரளவுக்கு வருமானம் வரும். பணம் பண வழியில் வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு தகுதியான வேலை கிடைக்கும். நட்சத்திரக்காரங்க தினமுமே அர்த்தநாரீஸ்வரரை வழிபட்டுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். செவ்வாயை நட்சத்திர அதிபதியாக கொண்டிருந்தாலும் இவங்களுடைய ராசிநாதன் பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் என்பதனால எப்பவுமே அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் வீசிக்கிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஜென்ம குருவால் இதுனா வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் அனுபவித்திருப்பீங்க. இனி வருகின்ற நாட்கள் விரயம் ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே வரும், வருமானம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி விரய குருவால் சின்ன சின்ன செலவுகள் அப்பப்போ வந்தாலும் கூட அந்த சோதனையை கூட சாதனையாக மாற்றக்கூடிய ஒரு அபார சக்தி உள்ள ஒரு நபராக இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் விளங்க போகிறீங்க. இதனால் மற்றவங்களோ மத்தியில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மதிப்பு உள்ள நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் நீண்ட நாளாக வீடு வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. இது நாள் வரையிலும் கடனால் நிறைய பிரச்சனைகள்லாம் அனுபவித்துட்டு இருந்தவங்க கூட அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கை இனி வாழ் வாழ இருக்கீங்க இந்த மிருகசீர நட்சத்திரக்காரங்க அப்படின்னே சொல்லலாம். வேலைக்காக முயற்சி செஞ்சவங்க அந்த முயற்சி எல்லாமே வெற்றியாகும். சனி பகவான் ஒன்று ரெண்டு ஆகிய பாதத்தில் இருக்கிறதுனால பத்தில் சஞ்சரிப்பதனால வியாபாரத்தில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வேலை பளுவால் கொஞ்சம் மனசோர்வு அப்பப்போ ஏற்பட்டாலும் கூட கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ராகு பகவானால் ஒன்று ரெண்டு பாதத்தில் லாபஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால தொழிலில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு வருமானம் இருக்கும். பணம் பல வழிகளில் வரும். கரெக்டாக வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இந்த காலகட்டம் ரொம்ப யோகமான காலகட்டமாக இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நரசிம்மரை தினமும் வழிபட்டுட்டு வாங்க. முடிஞ்சால் சனிக்கிழமை தோறுமாவது போய் வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு வழிபடுங்க. Thank you.